தமிழ் புத்தாண்டு ராசி பலன், விஸ்வாவசு வருஷத்திய ராசி பலன். இந்த 2025ஆம் ஆண்டு இந்த தமிழ் ஆண்டில் 4 கிரகங்கள் சனி, குரு, ராகு, கேது. சித்திரை மாதம் தொடங்கிய பிறகு ஒரு மாதத்தில் குரு பகவான் பயிற்சி, உடனே ராகு கேது பயிற்சி. ஆல்ரெடி சனி பகவான் வந்து பயிற்சி ஆயிட்டார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனத்துக்கு பயிற்சியான பிறகு இந்த வருஷம் ஃபுல்லாக அங்கே தான் இருப்பார். அதே மாதிரி ராகு கேது, ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் விதிவிலக்குகள் உண்டு. ஏன்னா வீடு கொடுத்த கிரகத்தை தான் நம்ம பார்க்கணும். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. சனி பகவான் வந்து ராகுவுக்கு 2ஆம் இடத்துல. அப்போ ராகு பகவான் நல்லாவே இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாம். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அது மாதாந்திர கோள், ஒவ்வொரு மாதத்துக்கும் மாறிட்டே இருக்கும் அந்த கேதுவோட பலன்கள். ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் ஒரே மாதிரியே தான் இருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லாகவே. இந்த 4 கிரகங்கள், மற்றபடி மாதாந்திர கோள்கள், தினக்கோள். உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. 12 ராசிகள் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கு உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். ரிஷபராசி karthigai நட்சத்திரம், இது சூரியனோட நட்சத்திரம். தசாபுத்தி இருப்புக்கள் 3 வயசு வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை. 3 + 10 13. 13 வயசுக்கு பிறகு 7 வருடங்கள் செவ்வாய் தசை. 13 + 1 7 20. 20 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்துடும். செவ்வாய் தசை நடக்குது karthigai நட்சத்திரக்காரர்களுக்கு ரிஷபராசியில். உங்கள் ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடத்துல குரு, 4ஆம் இடத்துல கேது பகவான், 11ஆம் இடத்துல சனி, 10ஆம் இடத்துல ராகு. என்ன வேணும்? இதை விட என்ன வேணும்? ஒரு நல்ல ஒரு கிரக அமைப்புகள் அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஏற்றம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ 16 வயசுலேருந்து ஒரு 20 வயசு வரைக்கும் செவ்வாய் தசையில் இருக்கிறீங்க. நல்ல ஒரு முயற்சிகள். 2ஆம் இடத்துல குரு அப்படின்னாவே உங்களுக்கு பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. படிப்பு ரீதியாக ஏற்றத்தை கொடுத்துரும். படிக்கக்கூடிய காலத்தில் அந்த அளவுக்கு கெடுபலன்கள் கிடையாது இந்த செவ்வாய் தசையில். ஏன்னா கோச்சார ரீதியாகவே உங்களுக்கு 4 கிரகங்கள் நல்லா இருக்குது. மற்றபடி மாதாந்திர கோள்கள் அதுவும் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பெருசாக உங்களுக்கு கெடுபலன்கள் சொல்கிற அளவுக்கு இல்லை. இந்த தசை அப்படிங்கிறது செவ்வாய் தசை தான். விரையாதிபதி 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் தான். பெருசாக கெடுக்காது படிக்கிற காலத்தில். ஒரு சிலருக்கு வந்து லவ் சக்ஸஸ் ஆகும். இந்த பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பொருளாதாரத்தில் அந்த அளவுக்கு வளர்ச்சி, நல்ல ஒரு சேமிப்பு. அதாவது படிச்சுட்டே வேலை பார்க்குறாங்க குடும்ப சூழ்நிலை காரணமாக. அது மாதிரியான ஆட்களுக்கு அவ்வளோ சிறப்பு. நான் 20 21க்குள்ளே நான் சொல்கிறேன். 20 வயசுலேருந்து 38 வயசு வரைக்கும் ராகு தசை. இந்த ராகு தசை karthigai நட்சத்திரக்காரர்களுக்கு கோச்சார ரீதியாக 10ஆம் இடத்துல, வீடு கொடுத்த கிரகம் 2ஆம் இடத்துல, ராசிக்கு 2ல குரு, பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய கிரகம். பொதுவாகவே அவர் சுபர். ஆனால் இந்த ராசிக்கு நன்மை செய்யாத குரு பகவானாக இருந்தாலும் 2ஆம் இடத்துல யோகம் செய்யக்கூடிய வீட்டில், அதாவது அவருக்கு பகை கிரகம் இந்த புதன். ஆனால் உங்களுக்கு அப்படி கிடையாது. அவர் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோட வீடு, இரண்டாம் இடத்துல இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனோட வீடு, ஒரு துளி கூட கெடுக்காது. வேலை வாய்ப்பில் முயற்சி பண்ணுறீங்களா, அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். வேலை வாய்ப்பு ரீதியாக அந்த அளவுக்கு ஏற்றம், நல்ல ஒரு பொருளாதார வரவு, சேமிப்பு இருக்குது இந்த டைமில். வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுறீங்களா, எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். தசையை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் வீடு கொடுத்த கிரகம் உங்களுக்கு சுய ஜாதகத்தில் யோகராக இருந்தால், இவருக்கு அவர் மறைவு ஸ்தானங்களை இருந்து அவயோகம் செஞ்சு கொண்டிருந்தாலும், 20 வயசுக்கு பிறகு எனக்கு ராகு தசை ஆரம்பித்து நான் நிறைய கஷ்டப்படுறேன் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா உங்களுக்கு அவயோக தசையாக இருக்கும். அந்த மாதிரியான அவயோக தசையில கூட கோச்சார ரீதியாக அமரக்கூடிய கிரகங்கள் அவ்வளோ சிறப்பாக இருக்குது. நல்ல ஒரு யோகம் செய்யக்கூடிய டைம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். சூரிய சந்திர நட்சத்திரங்களுக்கு திருமண வாழ்க்கை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் ராகு. பொதுவாகவே 23, 24, 25 திருமணம் கூடி வரணும். திருமணம் கூடி வரணும். ஏன்னா தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் பிறந்துச்சுனாவே நம்ம வந்து வரன் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இந்த சித்திரை மாதமாவது கல்யாணம் நடக்குமா அப்படின்னு ஒரு சில பேர் இதுக்கு முன்னாடியே முயற்சி பண்ணியிருப்பாங்க. இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் உங்கள் லக்கணத்துக்கு, அதாவது வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்தால் திருமணம் தடைகள் உண்டு இந்த நேரங்களில். அதே மறைவு ஸ்தானங்களில் இல்லை, வக்கரமாக இல்லை, நல்லா இருக்குன்னு வச்சிங்களேன், 23, 24, 25 திருமணம் கூடிரும். 26ல் கூட ஒரு சில பேருக்கு திருமணம் கூடிரும். கன்ஃபார்மாக இந்த வருஷத்தில், அந்த வயசில் இந்த வருஷத்தில் இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. நீங்கள் நம்பலாம். அருமையாக நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னாக்கா இந்த வருஷத்தில் நல்ல ஒரு வரன் அமைஞ்சு திருமணம் நடக்கும். ஏன்னா ஏழரை சனி கிடையாது, அஷ்டம சனி கிடையாது, அவ்வளோ சிறப்பான டைம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய karthigai நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு தசையில் நல்ல ஒரு ஏற்றம் உண்டு திருமணம் ரீதியாக. திருமணம் ஆயிடுச்சு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இப்போ இருக்காது, கிளியர் ஆகும், எல்லாமே கிளியர் ஆகும். பேச்சுவார்த்தையில் பிரியற லெவலுக்கு போயாச்சு, கணவன் மனைவி பிரிஞ்சு வாழணும், நான் பிரிஞ்சு போகிறேன் அப்படின்ற லெவலுக்கு வந்தாச்சு அப்படின்னா கூட இப்போ சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு, உடனே மனநிலை மாறும், நல்ல ஒரு முன்னேற்றம் திருமணம் ரீதியாக. ஒரு சில பேருக்கு வந்து டைவர்ஸ் கேட்டு கோர்ட்டு கேஸுன்னு போயிருப்பீங்க, இல்லை அதுக்கு சம்மந்தமாக நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க, இப்போ விடுதலை கிடைக்கும், மறு வாழ்க்கை அமையறதுக்கான வாய்ப்பு, உடனே திருமணம் நடக்கும். இப்போ எந்த ஒரு தடையும் கிடையாது இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு. குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்குது, உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சிகளை கொடுக்கும், திருமண ரீதியாக ஏற்றத்தை கொடுக்கும். என்னென்னலாம் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அத்தனைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லையா, அதுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டங்களில். 30 வயசுக்கு மேலே இப்போ திருமணமே கூடி வரல அப்படின்னாக்கா இப்போ கூடி வந்துடும்.
ஏன் திருமணம் வந்து 30 வயசு ஆகியும் திருமணம் கூடி வரல அப்படின்னா, உங்கள் சொந்த ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு குரு வக்கரமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா 6, 8, 12 ஆகிய இடங்கள்லாம் மறைஞ்சிருக்கும். அப்படி இல்லைனாக்கா ராகு கேதுவோடு சேர்ந்துருக்கும். அப்படி இருக்கிற அமைப்பு உள்ள ஜாதகங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் எப்பவுமே. அதுலேயும் 2ஆம் இடம் 7ஆம் இடமும் மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் உங்கள் லக்னத்துக்கு 29 வரைக்கும் தள்ளி வந்து விட்டுரும், திருமணம் கூடி வராது. இப்போ 29, 30, 31 இருக்கிறீங்க, திருமணம் கன்ஃபார்மாக உண்டு. ஏன்னா 11ஆம் இடத்துல தான் சனி. அவ்வளோ சிறப்பான ஒரு திருமண ரீதியாக ஏற்றம். ரொம்ப லேட் ஆயிடுச்சு, எனக்கு திருமணமே நடக்கலை அப்படின்னாவும் இந்த காலகட்டங்களில் திருமணம் உண்டு. வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம், அதாவது வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு ட்ரை பண்ணுறேன், கடனாகி போச்சு எனக்கு அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இப்போ கொடுத்துரும். அபரிவிதமான ஒரு வளர்ச்சி, பண வரவு, இதை கொடுக்கணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு வேலையில் மாற்றத்தை கொடுத்தா தான் அது கொடுக்க முடியும். ஒன்று வெளிநாடு வேலை வாய்ப்பு, அப்படி இல்லை வேலையில் ப்ரொமோஷன், சம்பள உயர்வு, இது மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்து உங்களுக்கு நல்ல ஒரு லெவலுக்கு வந்துடுவீங்க. அதாவது பொருளாதார வளர்ச்சியில் கொடுத்துரும். கடன் பிரச்சனை இருக்கா, கடன் பிரச்சனை தீரும். அதிகப்படியாக தொழிலில் கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கா, அந்த தொழிலில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலகும். இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஏற்றம் அப்படின்னு சொல்லலாம். மனசளவில் நிறைய ஒரு மகிழ்ச்சியான காலம் இந்த ரிஷபராசிக்கு. 38 வயசுக்கு மேலே 54 வயசு வரைக்கும் குரு தசை. இந்த ராசிக்கு குரு நல்லது பண்ணாது தான், இல்லைன்னு சொல்லலை. ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். ஏன்னா 11ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல யோகம் செய்யக்கூடிய கிரகம் சனி பகவான் குருவுடைய வீட்டில். சனி பகவானுக்கு குரு கேந்திரத்தில் இருக்கார், 4ஆம் இடத்துல இருக்கார். அப்போ சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். பொருளாதார வரவு. அப்போது குரு தசையில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் குரு சரியில்லை, எனக்கு குரு தசை ஆரம்பிச்சதுலேருந்தே பிரச்சனை மேலே பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் சரி, அது இப்போ கிளியர் ஆகும். தொழில் ரீதியாக ஏற்றம் இல்லையா, அந்த ஏற்றம் கொடுக்கும். கடன் பிரச்சனை இருக்கா, அந்த கடன் பிரச்சனை தீரும். நோய் நொடி பிரச்சனை இருக்கா, அந்த நோய் நொடி பிரச்சனை தீரும். குரு வந்து 6ஆம் இடத்தோடு சம்மந்தப்பட்டால் உங்கள் சுய ஜாதகத்தில் கடனை கொடுக்கும், இல்லைன்னா நோயை கொடுத்துருக்கும். ரெண்டுத்துல எதுவாக இருந்தாலும் சரி, இந்த வருஷத்தில் ட்ரீட்மெண்ட் போயிட்டு நல்லாயிடும். உங்களுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும் இந்த குரு பகவான் தசைங்கிறது. குரு அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்கணத்துக்கும் நன்மை செய்யாது. கோச்சார ரீதியாக நல்லா இருக்கு. யோகம் செய்யக்கூடிய வீட்டில், அதாவது உங்கள் ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருக்கிறதுனால சிறப்புன்னு சொல்லிக்கலாம். லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் தான் இந்த குரு பகவான். அதே லாபஸ்தானத்தில் சனி இருக்கு, 10ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கு, 4ஆம் இடத்துல கேது இருக்கு. அவ்வளோ சிறப்பு. அந்த கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரிய பகவான். அது வந்து மாதாந்திர பயிற்சிகள்ல வரும் உங்களுக்கு. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பலன்களை கொடுக்கும். ஆனாலும் கேது பகவான் பெருசாக கெடு பலன்களை கொடுக்காது. வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். இந்த வருஷத்துல ஏதாவது ஒரு வண்டி வாங்குவீங்க புதுசாக, ஒரு கார் வாங்குறது, ஏதோ உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி வீடு கட்டுறது, இல்லை வண்டி வாகன சேர்க்கை, ப்ராப்பர்ட்டி ரீதியாக யோகம், இது மாதிரி ஒரு வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, பழைய நிலங்கள் விற்காமல் இருக்குது இல்லையா, இல்லை ஒரு கடனுக்காக ஒரு சொத்து விற்காமல் இருப்பீங்க, அதெல்லாம் விற்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டங்களில் வரும். 54 வயசுக்கு மேலே 73 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை அந்த அளவுக்கு கெடுக்காதுங்க. இந்த ராசிக்கும் இந்த நட்சத்திரத்துக்கும் இந்த லக்னத்துக்கும் 11ஆம் இடத்துல சனி இந்த வருஷத்துல சிறப்பு. குருவுடைய வீட்டில் இருக்கிறதுனால அவ்வளோ சிறப்பு. வீடு கொடுத்த கிரகமும் கேந்திரத்தில் இருக்குது, பொருளாதாரத்தை கொடுக்கும் இந்த டைமில். ஆனால் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால கடன் பிரச்சனைகள் தீரும், வண்டி வாகன சேர்க்கை உண்டு, நிலபலங்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிகப்படியான மேன்மை, அதிகப்படியான நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம் சனி தசையில். ஒரு சில பேர் சனி தசையிலையும் பாதிக்கப்பட்டிருப்பீங்க, நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். அதாவது கடன் பிரச்சனை ரொம்பலாம் இருக்காது. எனக்கு தெரிஞ்சு சனி தசையில் ஆவரேஜாக இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் பெருசாக கெடுக்காது. உங்கள் லக்கணத்துக்கு யோகம் செய்யக்கூடிய சனி பகவான் அவயோகம் செய்யக்கூடிய புத்திகள் நடந்தால் கூட கெடுபலன்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டே வந்திருக்கும். அந்த கெடுபலன்கள் இப்போ இருக்காது. கடன் பிரச்சனை தீரும், நோய் நொடி பிரச்சனைகள் தீரும், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டங்களில் தீர்வுக்கு வரும். நீங்கள் விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, சிறு தொழில் முதல் கொண்டு பெரிய தொழில் வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து தொழில் மாற்றங்கள் உண்டு, தொழில் செய்யக்கூடிய இடத்துல மாற்றுவீங்க, இப்போ வேலை மாற்றங்கள் உண்டு. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. இந்த ஒரு வருஷத்தில் நிறைய சேமிப்புகள், இது வரைக்கும் சேமிப்பு இல்லைன்னா கூட இப்போ சேமிப்புகள், கடன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை, இது எல்லாமே இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கும். 73 வயசுக்கு மேலே 90 வயசு வரைக்கும் புதன் தசை. இந்த புதன் தசை அப்படிங்கிறது ராசிக்கு 2 கூடையவன் 5ஆம் அதிபதி, 5 கூடைய கிரகம் எப்படி பார்த்தாலும் இந்த டைம்ல உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். இந்த புதன் அப்படிங்கிறது யோகாதிபதியாக இருந்தால் கூட, யோகத்தை கொடுத்து கொண்டு இருந்தால் கூட, ஒரு சில பேருக்கு வந்து தொழில் ரீதியாக நஷ்டத்தை கொடுத்துச்சு இல்லையா, அந்த தொழில் ரீதியாக நஷ்டம் இருக்காது. ரிஷபராசிக்கு பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. 4 கிரகங்கள் சனி, குரு, கேது, ராகு, இந்த 4 கிரகங்கள் அவ்வளோ சிறப்பாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்கள் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவாக இருந்தாலும் சரி, அது வீடு கொடுத்த கிரகம் சனி, இந்த ராகுவுக்கு 2ஆம் இடத்துல இருக்க அந்த அளவுக்கு சிறப்பு. அதே சனி பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் ஒரு சிலருக்கு வந்து மனக்குழப்பங்களை அதிகமாக கொடுத்துட்டே இருக்கும். சரியான முடிவுகள் எடுக்காம ஒரு சில இதில் நீங்கள் திணறி இருப்பீங்க, அது எல்லாம் இருக்காது. இப்போ தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மனசை வந்து, ஏன்னா ராசியை வந்து சனி பகவான் பார்த்துச்சுனாக்கா கொஞ்சம் மனசை பாதிக்கும். அந்த இடத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்துச்சுனாக்கா அந்த காரகத்துவம் பாதிக்கும். அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் எல்லாமே ஒரு தெளிவுக்கு வரும், தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. புதன் தசையில் சொத்து பிரச்சனை இருக்கா, அந்த சொத்து பிரச்சனைகள் இருக்காது. உங்களை விட உங்களுடைய பசங்களுக்கு, அதாவது வாரிசுகளுக்கு எங்கே இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல டைம் அப்படின்னு சொல்லலாம். இந்த 5ஆம் அதிபதி தசையில் பூர்வ புண்ணியஸ்தானம். இது பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னாக்கா வம்ச வளர்ச்சி. இந்த டைமில் பேர பிள்ளைங்கள்லாம் வந்து இப்போ சந்தோஷமாக இருப்பாங்க, அது மாதிரி டைம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய karthigai நட்சத்திரக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு ராசி பலனில் அருமையான ஒரு இடத்த பிடிக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டிங்கனாக்கா இந்த rishaba rasi, karthigai நட்சத்திரம். நன்றி.